உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு, அதாவது ப பகுதி நேர பயிற்றுனர்களின் தொகுப்பூதியம் தற்பொழுது ஒரு பத்தாயிரம் வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த தொகுப்பூதியம் இப்போ உயர்த்தப்பட்டு இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு அரசாணை தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பல்வேறு கோரிக்கைகள்லாம் முன் முன் வச்சு பார்த்திங்கன்னா டிபிஐ வளாகத்தில் வந்துட்டு பல போராட்டங்கள்லாம் நடத்தி இப்படியான பல விடயங்கள்லாம் நடந்தது இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் சார்ந்து சில தகவல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் மூலம் நியமிக்கப்பட்ட பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பல்வேறு சிறப்பு ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக பணியாற்றி வருவது தெரிந்தது தான். இவர்களின் தற்போது பணியில் இருப்பவர்கள் பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் ஆவார்கள். இவர்கள் அனைவரும் ஐயாயிரம் ரூபாய் தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டு தற்போது பத்தாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களின் முந்தைய கோரிக்கையான ஓய்வு பெறும் வயதினை அறுபது ஆக்குவது மற்றும் அவர்களுக்கு விரும்பிய மாவட்டத்திற்கு மாறுதல் அளிப்பது என்பது அரசு ஏற்று ஏற்கனவே நடைமுறைப்படுத்தி உள்ளது. ஸோ இது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். தற்போது நிதி நெருக்கடியும் இருந்தாலும் இவ்வாசிரியர்களுக்கு மாத ஊதியத்தினை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் பங்களிப்புடன் செயல்படும் ஒரு திட்டமாகும். ஆறு முதல் எட்டாம் வகுப்புகளில் நூறு மாணவருக்கு மேல் பயிலும் அரசு பள்ளிகளில் ஐயாயிரம் தொகுப்பூதியத்தில் பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பகுதி நேர பயிற்றுனர்கள் பணியிடங்களுக்கு ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூன்று கலைக்கல்வி, ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வேலை சார்ந்த கல்வி, இப்படியாக ஒன்றிய அரசின் அனைவருக்கும் கல்வி இயக்கத்திற்காக, அதாவது மத்திய அரசு தான் சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றாம் திட்ட ஒப்புதல் குழுவின் அனுமதி அளிக்கப்பட்டது எனவும், அதனைத் தொடர்ந்து அரசாணை நூற்றி எழுபத்தி ஏழு பள்ளிக்கல்வித்துறையினால் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றின் படி பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பகுதி நேர பயிற்றுநர்களை நியமனம் செய்ய வழிகாட்டுதலுடன் ஆணை வெளியிடப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அனைவருக்கும் கல்வி இயக்கம், ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா அதே பதினைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கடிதத்தின்படி வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து பட்டியல் பெற்று physical education, art education, work education ஆகிய மூன்று பிரிவுக்கும் இன சுழற்சி முறை மற்றும் முன்னுரிமை விதிகளை பின்பற்றியும் நாளிதழ்களை விளம்பர அறிவிப்பு செய்தும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் விளம்பர அறிவிப்பு செய்தும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையில் அமைக்கப்பட்ட மாவட்ட தேர்வு குழுவால் நேர்காணல் மூலமாக தேர்வு செய்ய அறிவுரை வழங்கப்பட்டது. அதன்படி தற்காலிக அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்டு தமிழகம் முழுவதும் உள்ள அரசு நடுநிலை உயர் மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் தற்போது பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐந்து பகுதி நேர பயிற்றுனர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இதுதாங்க. இத்திட்டம் முடிவுறும் வரை இவர்களது நியமனமானது முழுவதும் தற்காலிகமானது என்றும் எவ்வித முன்னறிவிப்புமின்றி இவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவர் என்றும் இவர்களது பணி நியமன ஆணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்போ இவர்கள் வந்து தற்காலிகம்தான் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. நிரந்தரம்ங்கிறது அப்போவே வந்து சொல்லலை அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறாங்க. இவர்களது பணி நேரமானது ஒரு வாரத்திற்கு ஒன்பது மணி நேரமாகும். ஸோ இவர்கள் வந்துட்டு ஒன்பது மணி நேரம் தான் ஒரு வாரத்துக்கு அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய ஒன்று. இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். வாரத்தில் மூன்று அரை நாட்கள் மட்டுமே எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில திட்ட இயக்குனர் மேலும் தனது கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்காம் ஆண்டு வரை இவர்களது தொகுப்பூதியம் ஐயாயிரமாக இருந்தது. மத்திய அரசின் அனைவருக்கும் கல்வி இயக்கத்திற்காக ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் ஆண்டிற்கான திட்ட ஒப்புதல் குழுவில் இவர்களது தொகுப்பூதியம் ஐயாயிரத்திலிருந்து ஏழாயிரமாக உயர்த்தப்பட்டதை அடுத்து அதற்கப்புறம் நூற்றி எண்பத்தாறு ஒரு அரசாணை வந்துட்டு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலின் படி ஏழாயிரம் தொகுப்பூதியம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் கல்வி இயக்கக ஐம்பத்தி ஒன்றாவது செயற்குழு கூட்ட நடவடிக்கை குறிப்பு பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழின் படி இவர்களுக்கு தொகுப்பூதியம் மாதம் ஏழாயிரத்தி எழுநூறு என்றும் விடுப்பு மாதமாக மே மாதம் தவிர்த்து பதினொன்று மாதங்களுக்கு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் அரசாணை பதினைந்து அப்படிங்கிறத ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் அரசாணை இருபது அப்படிங்கிற இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இவர்களது தொகுப்பூதியம் ஏழாயிரத்தி எழுநூறிலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. இதுதான் தற்போது இருக்கக்கூடியது. ஸோ இந்த சூழ்நிலை தான் பகுதி நேர பயிற்றுநர்களின் தொகுப்பூதியத்தினை வந்து இப்போ பத்தாயிரத்திலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்குமாறு வந்து அரசை கேட்டுக்கிட்டாங்க. அப்படி கேட்கப்பட்டதில் தான் இதை நன்கு ஆராய்ந்து பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஐந்து பகுதி நேர பயிற்றுநர்களுக்கு மாதம் ஒன்றிற்கு வழங்கப்படும் தொகுப்பூதியத்தினை பத்தாயிரத்திலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தியும், அவ்வாறு உயர்த்துவதால் ஒவ்வொரு ஆண்டும் பதினோரு மாதங்கள் தொடர் செலவினமாக ஒரு செலவினம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நடப்பு நிதியாண்டில் மீதமுள்ள மூன்று மாதத்திற்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதம் முடிய மட்டும் ஒரு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு தொகை வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன்படி இப்போ பகுதி நேர பயிற்றுனர்களின் தொகுப்பூதியம் பத்தாயிரத்திலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறாக இந்த மாதத்திலிருந்து இப்போ ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற ஒரு செய்தி தான் உறவுகளே.
இது போன்ற பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.